മൂന്ന് സന്ദർശന <tip> அல்லாஹ் கிராமத்துடைய நாளையில அனைத்து சமூகத்திற்கும் எங்களை சாட்சியாக பாட்டுவான் அல்லாஹ் நூ அலை சலாம் சமூகம் சொல்லும் நூ அலை சலாம் எங்களுக்கு வரல இஸ்லாத்த தரல அந்த நேரம் அல்லாஹ் எங்கள்கிட்ட கேப்பா நீங்க என்ன சொல்றீங்க நாங்க சொல்லுவோம் வந்தார் நாங்க சாட்சி சொல்றாரு உம்மதன் ஓசதா ரெண்டாவது சகோதரிகளே வல்த கும்மிங் கும் கும்மதுரு நகிலல் ஹைர் அல்லா சொல்றேன் இந்த உம்மத் எப்படி இருக்கணும் தெரியுமா அல்லாட கட்டல மக்களை நல்லதின் பக்கம் அழைக்கும் செய்யறோமா இந்த வேலையை சகோதரர்களே நாங்க சிறந்த உம்மத் என்பதற்கு என்ன அடையாளம் தெரியுமா நாங்க மட்டும் தொழுதுட்டு நாங்க மட்டும் நோம்ப பிடிச்சிட்டு இபாத செஞ்சிட்டு இருப்போம் மத்த மக்கள் வழிகட்டில் போயிடுவாங்க எங்கட மனைவிக்கு கூட சொல்றதுக்கு தைரியம் இல்லை

كنتم خير أمة أخرجت للناس வெளியாக்க பட்ட சமூகத்திலே சிறந்த சமூகமாக நீங்க மாறிட்டீங்க நாங்க ஏன் சிறந்த சமூகமாக மாறிட்டோம் என்ன காரணம் எங்கட சிறப்பு சகோதரர்களை குறைஞ்ச ஆயு நாங்க தொழுகிறோம் விவாத செய்கிறோம் ஆனா சிறப்பு ஏன் தெரியுமா நல்லத மக்களுக்கு ஏவனும் கெட்டத தடுக்கும் நீங்க ஒவ்வொருத்தரும் யோசித்து பாருங்க நீங்க செய்றீங்களா உமரதியம் வந்த ஆயத்துடைய விளக்கம் சொன்னாங்க இந்த வேலையை செய்தா மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு இருக்கு சாப்பாட்டுக்கு கூப்பிடுறோம் என்னோட ஃபங்க்ஷன்லயும் கூப்பிடுறோம் அலஹம்து இல்லா சகோதரர்களே உளமாக்கள் மாத்திரம் அல்ல ஒவ்வொருத்தருடைய கடமை ஒவ்வொருத்தருடைய கடமை இது என்ன கும்தும் ஹையரா உமத்தி

മുുംബി എം ആ മുതൽ മുതലാ പോഹമ്മ ഇതേപോലെ സഹോദരം எல்லாம் ஓடறதுன்னு அனுப்ப மாட்டேன் முதல் முதலா நூ ஹலைசலாத்துடைய சமூகம் வாங்க சொர்க்கம் போறதுக்கு சாலி ஹலைசலாத்துடைய சமூகம் வாங்க சொர்க்கம் போறதுக்கு இப்ராஹிம் அலைசலாத்துடைய சமூகம் வாங்க சொர்க்கம் இல்ல முதல் முதலா சொர்க்கம் போறது நாங்க நாங்க சொர்க்கம் போகாத வரையில் வேற யாரும் சொர்க்கம் போகலை ஏன் இப்போ கடைசியா உலகத்துல வந்துருக்கிறோம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியில வாழறோம் ஆனா நாங்க முந்தி பேத்துருவோம் காரணம் என்ன என்ன காரணம் சகோதரர்களே இப்ப மூசா அலை இஸ்லாத்துடைய சமூகம் தொழுதாங்க எங்களோட கூட தொழுதாங்க நோன்பு பிடித்தாங்க ஜகாத் கொடுத்தாங்க எல்லாம் அவங்கள சரியத் மிக கஷ்டமானது எங்கட சரியத் மிக லேசானது எங்களுக்கு அஞ்சு நேரம் தொழுகிறத ஒரு மாத நோம்பு ரெண்டரை வீதம் ஜகாத் அவ்வளவுதான் ஆனா நாங்க ஏன் முதல் சொர்க்கம் போறது நியமிக்க சகோதரர்களே என்னோட ஒவ்வொருத்தர் மீதும் பொறுப்பு இருக்கு மவுளை மாறுற பொறுப்பு உளமாக்கல்ற பொறுப்பு நினைச்சு கொள்ளாது